அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அரபியில் எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணி பேசலாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ எனக்கு வேண்டும், I want அப்படிங்கிறத வந்து வேண்டும் அப்படின்னா ஒரீத் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். இப்போ எனக்கு அப்படின்னா அன, அன ஒரீத், எனக்கு வேண்டும் அப்படின்னு வரும். ஆஹ் அதுக்கப்புறம் எனக்கு வேண்டாம், டோன்ட்டுங்கிறதுக்கு வந்து லா அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். நான் அன லா ஒரீத். இது இந்த I want அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான் அன ஒரீதுன்னு வரும். இப்போ அதே இது ஒரு I want அதுக்கப்புறம் அடுத்த வேர்டு ஆட் ஆகும்போது அன ஒரிதோ அப்படின்னு அது சேஞ்ச் ஆகும். இப்போ இப்போ I want it, இது அது அப்படிங்கிறதுக்கு வந்து ஹாதான்னு சொல்லலாம், இது வந்து தாலிக் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அனனா எனக்கு, ஒரிதோனா வேண்டும், வாண்ட், தாலிக்னா இது அப்படிங்கிறது. இந்த ஒரு இதுக்கு அப்புறம் ஏன் ஓ வருது அப்படின்னா, இது வந்து நான் சொன்னோம்ல, இப்போ அடுத்த ஒரு வேர்டு வரும்போது, அடுத்த ஒரு வெர்பை ஒன்று வரும்போது அதை நம்ம அன ஒரிதோ தாலிக் அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு இது வேண்டாம் அப்படின்னா இன் பிட்வீன்ல லா போட்டு அன லா ஒரிதோ தாலிக் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இனி எனக்கு கற்க வேண்டும் அப்படிங்கிறது I want to learn அப்படிங்கிறத வந்து இந்த I want டூங்கிறதுக்கு பதிலாக நம்ம அன் அப்படின்னு ஒரு ஆட் பண்ணணும். இப்போ நார்மலாக இந்த கற்கிறது, லேர்ன் பண்ணுறது, லேர்ன்ங்கிறதுக்கு வந்து அரபியில் டாலம் அப்படின்னு சொல்லுவோம். அதை இது இந்த வேர்டில் ஒரு சென்டென்ஸாக மேக் பண்ணும்போது இந்த டூன்னு ஒரு இது வருதுல்ல, அதுக்கு பதிலாக அன ஒரு இதோ அன் அட்டாலம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இதை வந்து இது எனக்கு கற்க வேண்டாம், I don't want to learn அப்படிங்கிறத வந்து அன லா ஒரு இதோ அன் அட்டாலம் அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? இது வந்து அந்த லாங்கிறது வந்து வேண்டான்னு டோன்ட்டு பதிலாக ஆட் பண்ணது. ஓகே, இனி எனக்கு அரபிக் கற்க வேண்டும் அப்படிங்கிறத I want to learn Arabic அப்படிங்கிறத இந்த லேர்ன் அரபி அரபிக்கு த அரபிக் அப்படிங்கிறதுக்கு பதிலாக அதில் அல்ங்கிறது இதுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுவோம். மிச்சம் எல்லாம் சேம் பழைய அதே தான். அதில் வந்து அன ஒரிதோ அன் அட்டாலமுல் அரபியா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அனனா அனனா எனக்கு, ஒரிதோனா வேண்டும் அப்படிங்கிறது, அன் அட்டாலம்னா கற்கிறது கற்கிறது அப்படிங்கிறது, அன் அட்டாலமுல் அரபியா, அரபியானா அரபிக். ஓகேவா? எனக்கு அரபிக் கற்க வேண்டாம் அப்படின்னு இடையில லா மட்டும் முதல்ல ஆட் பண்ண, ஆனால் லா ஒரு இதோ அன் அட்டாலம் அல் அரபியா. Thank you friends.